பார்த்தோன்னா இன்றைக்கி சிற்பக்கடல் அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு வந்திருக்கோம். விநாயகர் சிலை புக் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஆடி ஒன்றுலேருந்து ஆடி பதினெட்டு வரைக்கும் புக் பண்ணோம்னா நம்மளுக்கு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தராங்க. இப்போ நம்ம அங்கே தான் இருக்கோம். நம்ம அப்படியே உள்ளே போய் பார்க்க போகிறோம். காட்டுற பாருங்க உங்களுக்கு. நிறையா வந்திருக்காங்க, வந்துட்டுருக்காங்க பாருங்கள். அது அங்கே பாருங்கள் எவ்வளோ பைக்ஸு கார்ஸு நிறைய இருக்குது. அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். பாருங்க மக்களே, இங்கே தான் புக் பண்ணுற இடம். இங்கே பாருங்கள், பெரிய பிளேஸு, நிறைய இருக்காங்க உள்ளே. நாங்களும் அப்படியே புக் பண்ணுறதுக்கு போயிட்டுருக்குறோம். போகலாம்ல. பாருங்கள், நிறையா சிலை இருக்குது. வந்தீங்கன்னா நீங்களும் புக் பண்ணிக்கலாம். நான் பிளேஸ் மட்டும் எங்கேன்னு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன் உங்களுக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறையா வந்துட்டுருக்குறாங்க. பாருங்க, ஏகப்பட்ட சிலை இருக்குது. கொஞ்சம் சிலை இல்லை, ஏகப்பட்ட சிலை இருக்குது.
அடே இதை பார்த்துட்டு வாங்கடா ஃபர்ஸ்ட், அது அப்புறம் போய்க்கலாம்.
போங்க, அப்படியே போங்க. ஆறு அடியிலேருந்து இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் சிலை. வேணா வந்து பாருங்க, நிறையா சிலை இருக்குது. வாகனத்தோட எல்லாமே இருக்குது பாருங்க. நாங்கள் எங்கள் குரூப்பு எடுக்கிறதுக்கு போயிட்டு இருக்கிறோம். புக் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம். பிரதீப்பே ஹாய் சொல்லு. ஹாய் மச்சி, ஹாய். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் சின்ன சிலை, ஒரு அஞ்சடி நாலு அடி உயரத்துக்குள்ளே தான் இருக்கும். இதுலேயே ரேட் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. பாண்டுரங்க கணபதி, இதில் வந்து தலப்பாகை கணபதி. தலப்பாகை கணபதி எப்படி இருக்கிறாருன்னு பாருங்க. தலப்பாகை வச்சுட்டு இருக்கிறாரு. எங்கள் மாமா வராரு பாருங்க, பெருமாள் மாமா ஹாய். பாருங்க, விநாயகர் சிவனை தூங்கிட்டு இருக்கிறாரு. அவங்க தான் புக் பண்றவங்க.
இன்சைடு இன்சைடு கிரேனு கிரேனு.
தினேஷ் வேற அந்த சைடு கூப்பிடுறான். எந்த சிலையோ பார்த்துட்டான், அவனுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். Super, very nice. இங்கே பாருங்க, எங்களை மாதிரியே நிறைய குரூப்ஸ் புக் பண்ண வந்திருக்குது. இன்னும் மேலே அங்கேயும் நின்றுருக்காங்க. தமிழ் பையன் பாட்டுருக்கிறான் பாருங்க அங்க, என் தம்பி தமிழே ஹாய். எந்த சிலை பார்த்துருக்குறீங்க?
விநாயகர் ரொம்ப பெருசா இருக்கிறாரு, நல்லா இருக்கு.
புக்கிங் ஆயிருச்சுங்க.
புக்கிங் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க மக்களே, புக் பண்ணிக்கிறது எப்படின்னு பாருங்க. புக்கிங் போட்டு அவங்க அட்ரஸ் எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த சிலை புக் பண்ணியிருக்காங்க அவங்க. புக் பண்ணாங்கன்னா அப்படி சீட் ஒட்டிடுவாங்க. அதனால் நீங்கள் புக்கிங் பண்ணுறதுனா முன்னாடியே வந்து புக் பண்ணிங்க. ஆடி ஒன்றுலேருந்து ஆடி பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இது இருக்குது, பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. இவர் பாருங்க, அவங்க அப்பாவையே தூக்கி தோல்ல வச்சுட்டு இருக்கிறாரு பாருங்க பிள்ளையார். பாருங்க மக்களே, எங்களை மாதிரி புக் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க அவங்க. அந்த அக்கா தான் புக் பண்ணுறவங்க. அவங்க தான் புக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. புக் பண்ணி அந்த ஸ்டிக்கர் ஒட்டி விட்ருவாங்க புக் ஆயிடுச்சுன்னா. பாருங்க, நிறைய வந்திருக்காங்க எங்களை மாதிரியே புக்கிங் போடுறதுக்காக. சரிங்க மக்களே, நாங்கள் அப்படியே எந்த சிலை என்னன்னு பார்த்துட்டு புக் பண்ணிட்டு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இது புக் பண்ணிக்கிறாங்க. புக் பண்ணதுன்னா எப்படி புக் பண்ணிட்டாங்கன்னா இப்படி ஒட்டிடுவாங்க. எந்த ஊர், எங்கே புக் பண்ணியிருக்காங்க, நம்பரு எல்லாமே புக் பண்ணிடுவாங்க. இது மாதிரி சீக்கிரம் புக்கிங் போயிட்டு இருக்குதுங்க மக்களே. சிற்பக்கடலில் கொஞ்சம் வந்தீங்கன்னா டென் பர்சன்ட் டிஸ்கவுண்டோட எடுத்துக்கலாம். இது பாருங்க, அந்த சைடு பாருங்க, உள்ள அதெல்லாம் செய்யற இடம் செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்க. தம்பி இங்க பாருங்க மக்களே, நிறைய சிலை இருக்குது. இல்லை இன்னைக்கு பௌர்ணமிங்கிறதுனால நிறைய சிலையை பார்க்க வந்திருக்கிறாங்க. நம்ம கேங் அங்கே பார்த்துட்டு இருக்குது பாருங்க. பாருங்க தினேஷ் எல்லாரும் அங்கே இருக்கிறாங்க பாருங்க. ஏகப்பட்ட சிலை இருக்குது மக்களே. இங்க பாருங்க, அங்க இருக்கிற அந்த கடைசி வரைக்கும் சிலை தான்.
பெப்சி பேப்பர் இப்படி இல்லைங்கிறாங்க. தொலைச்சுட்டாங்க.
ஹாய்.
எங்க வந்திருக்கிறீங்க? சிலை எடுக்க வந்திருக்கிறோம். பாருங்க எவ்வளவு சிலை இருக்குது. இல்ல ஜீவிதா அப்படியே வா. இங்க பாரு, இங்க ஒரு சிலை பார்த்துருக்காங்க நம்ம மக்கள். பாருங்க எப்படி இருக்குதுன்னு. ஜீவிதா வேற காட்டிட்டு இருக்கிறாங்க.
பிளாக் பிளாக் கலர் ஆகாதுன்னீங்களே,
இது பிளாக் கலர் இல்ல, யானை கலர். ஏங்க மச்சி, இது யானை கலர் தானே?
யானை கலர் தான் கருப்பு.
யானை கலர், கருப்பு இல்ல, டார்க் பிரவுன். பெயிண்ட் அடிச்சுக்கிறாங்க. கண்ணுல ஸ்ப்ரே கண்ணுல தான் அடிக்கிறாங்க. நீட்டா இருக்கு. இந்த அக்கா தான் பெயிண்டரை போல எல்லா விநாயகருக்கும் அவங்க தான் அடிப்பாங்களாட்டு இருக்குது. அக்கா அப்படியே ஒரு காய் சொல்லுங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி பெயிண்ட் அடிக்கிறாங்கன்னு. எல்லாமே ஸ்ப்ரே தான், கன்னு.
கன் மாதிரி இப்படி அமைக்கிட்டு.
புக்கிங்லாண்ணா?
அண்ணா தெரியலிங்கண்ணா, பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க, நாங்கள் வீடியோ எடுத்துருக்கோம்.
அக்கா புக்கிங் அக்கா இது
புக்கிங் ஆயிடுச்சுங்களா மங்கண்ணா?
புக்கிங் இல்லை, எல்லா சிலையுமே புக்கிங் ஆயிடுச்சுங்களா?
அண்ணா கீழே ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு, அது புக் ஆகாமல் இருக்கு, போய் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, எல்லாம் கன் ஸ்ப்ரே தான். அதனால தான் வந்து பெயிண்ட் எங்கேயுமே ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்குது கன்னில் அடிக்கிறதுனால. இந்த அக்கா பாருங்க அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த அக்கா தான் எல்லா விநாயகருக்கும் பெயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பண்ணிட்டு இருக்கிறாங்க அக்கா. இதெல்லாம் என்ன மாவுங்கக்கா? அந்த அக்காவை கேட்க சொல்லிட்டாங்க, அந்த அக்காவுக்கு தெரியலையாமா. இதை பாருங்க, குச்சி கிழங்கு மாவுன்னு நினைக்கிறேன். பாருங்க, இங்க ஒரு அக்கா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, ஃபினிஷிங் பண்ணிட்டு இருக்காங்க.
மாமா கலர் அடிக்கிறத போய் காட்டலாம்.
கலர் அடிக்கிறத எடுத்துட்டு எல்லாமே கன்னு தான், ஏர் கன்னு. பெயிண்ட் வச்சு இந்த பெயிண்ட்ல தான் பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க, இதெல்லாம் ரெடி ஆகி பெயிண்ட்டுக்காக ரெடி, பெயிண்டிங்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க இதெல்லாமே. போலாம்.
விநாயகரு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழே செஞ்சுட்டு இருக்காங்க. தலை தனியாக நிறையா பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க.
பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குன்னு.
பாருங்க எல்லாமே இது பெரிய சிலை, ரொம்ப பெரிய சிலை. அதே அது மேலே கீழே முடிச்சு மேலே எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதா இந்த லிஃப்ட் மூலம் தான் எடுத்துட்டு வராங்க. எப்படா மேலே கொண்டு வராங்க நாங்களும் பாட்டு இருந்தா கீழே லிஃப்ட் வச்சிருக்காங்க பாருங்க. அந்த பலகை இருக்கா, அதில் அப்படியே எங்கே கொண்டு வந்து கொடுத்துறாங்க.
கூட ஏன் உள்ள அமௌண்ட் வச்சிருக்காங்கடி மாமா.
தெரியலம்மா. ஃப்ரெண்ட்ஸ், அவர் தான் ஓனரு. அண்ணா ஹாய் சொல்லுங்கண்ணா.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா சிற்பக்கடல். சிற்பக்கடல்ங்கிறது பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் காவேரிப்பட்டி காவேரிப்பட்டி கிராமம் மோட்டூருங்கிற ஒரு சின்ன கடைக்கோடி கிராமத்தில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா விநாயகர் சதுர்த்தி கொண்டாடி எல்லா விநாயகரும் தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். இது முழுக்க கிழங்கு மாவு ஆர்கானிக்காக பண்ணுறோம். வாட்டர் கலர் பூசி தரோம். இந்த சிலையில பார்த்தீங்கன்னாக்கா ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் வாங்கி பண்ணியிருக்கிறோம். தமிழ்நாட்டிலே முதல் முறையாக state award, district award, Abdul Kalam விருது, சவுத் ஆசிரியர் இன்டர்நேஷனல் அவார்டு, ஒளிரும் நட்சத்திர அவார்டு, இந்த மாதிரி பல விருதுகள் வாங்கியிருக்கு. தமிழ்நாட்டில் கோல்டு மெடலிஸ்ட். இவ்வளோ தரமான விநாயகரை நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்கறதுக்காக இருக்கிறோம். இது எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்குறோம். ரேட்டு ரொம்ப கம்மி ரேட்டில் கொடுக்குறோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் வேற எங்கேயும் கொடுக்க முடியாத அளவு கொடுக்குறோம். எதனால் கொடுக்குறோம்னா கிராமத்திலே தயார் பண்ணுறோம், என்னோட இடத்துல தயாரிக்கிறோம். ஒரு கடைக்கோடி கிராமம், என் ஊருக்கு பஸ் வசதி கிடையாது, ஆட்டோ கிடையாது. அந்த மாதிரி ஒரு கிராமத்தில் கூட இந்த அளவுக்கு நேர்த்தியாக ஒரு சிற்பத்தை செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். அந்த அளவுக்கு கொடுத்துருக்குறோம். அதனால உங்களுக்கு தேவையான நேரம் நேரில் வந்து பாருங்க.
புக் பண்ணீங்க. நம்ம இடத்துக்கு நீங்கள் வரணுனாக்கா சிற்பக்கடல்னு சொல்லி குரோமில் போட்டிங்கனாவே உங்களுக்கு லொக்கேஷன் கொடுத்துரும். இது எல்லாமே நம்ம அண்ணனுடைய சேனலில் நீங்கள் இந்த இதில் பார்க்கலாம். இதில் பார்த்துட்டு இவரோட சேனலில் பார்த்த யூடியூப்பை பார்த்துன்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு தனியாக எக்ஸ்ட்ரா ரெண்டு மரக்கட்டு ஃப்ரீயாக தரோம். இந்த மாதிரி நாங்கள் இந்த சேனலுக்காக நாங்கள் சப்போர்ட் பண்ணி தரோம் பிரத்யேகமாக. இந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ விநாயகர் இருக்குது. ஆடி ஒன்றுலேருந்து பத்து பர்சன்ட், ஆடி ஒன்றுலேருந்து ஆடி பதினெட்டுக்குள்ளே புக் பண்ணீங்கன்னா பத்து பர்சன்ட் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து என்னன்னாக்கா ரேட்டுலேயே கம்மி ரேட்டு, அதுலேயும் வந்து பத்து பர்சன்ட் உங்களுக்கு சிறப்பு தள்ளுபடியாக கொடுக்குறோம். இது பதினெட்டுக்குள்ளே பண்ணிக்கலாம். ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஓகேங்கண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி இவங்க குச்சிக்கிழங்கு மாவுல அந்த அட்டையில தான் செய்கிறாங்க. அதான் இவங்களுடைய ஸ்பெஷலு. பாருங்க, மூட்டை மூட்டையாக அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. இது எல்லாமே இதுக்கு விநாயகர் செய்யக்கூடிய ரா மெட்டீரியல் பார்த்துக்குங்க. கீழே பாருங்க, கலசமெல்லாம் டையாக வச்சிருக்காங்க பாருங்க. எல்லாமே மேக்ஸிமம் இதாக தான் பண்ணியிருக்காங்க. விசிட் பண்ணி பாருங்க மக்களே. நாங்க இது கொஞ்சம் லுக்காக இருக்கு, அதனால இதை எடுக்கிறோம். அக்கா எழுதிட்டு இருக்காங்க, பெல் போட்டிருக்காங்க. பார்த்துக்குங்க சிலைய. சிலை நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்க. உங்களுக்கும் வேணா வந்து விசிட் பண்ணுங்க. நான் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
அட்வான்ஸ் எவ்வளோங்கண்ணா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புக் பண்ணதுக்கான அத்தாச்சி ஒட்ட போறாங்க அந்த அக்கா. எல்லாம் போடணும்.
பாருங்க, ஒட்டிட்டு இருக்கிறாங்க.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம புக் பண்ணதுக்கான இது. அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ணியாச்சு. எல்லாம் டப்பிங் எல்லாம் பண்றதில்ல, அப்படியே ஆட் பண்றதா. ஃப்ரெண்ட்ஸ், பில்லு வாங்கியாச்சு, புக் பண்ணிட்டோம் இந்த விநாயகரை. Thank you. ம் ஃப்ரெண்ட்ஸ், அந்த விநாயகர் புக் பண்ணியாச்சு. எங்க மாமா தலப்பாக மேல கை வச்சுட்டு இருக்கிறாரு, கொம்பு வச்சுட்டு இருக்கிறாரு மாப்பிள்ளை விநாயகர். சரி ஓகே, நாங்க அப்படியே கிளம்புறோம். பாய்.
பாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்க அப்படியே கிளம்ப போறோம். பாய். நீங்களும் வந்து புக் பண்ணிக்கங்க. வீடியோ ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ananthpavi Vlogs. பாய்.